தமிழக வெற்றிக் கழகத்தில் மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை இறுதி செய்யும் பணிகளில் நடிகர் விஜய் இறங்கியுள்ளார். தான் ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி பணிகளில் நடிகர் விஜய் தீவிரமாக இறங்கியிருக்கிறார். திமுக, பாஜக ஆகிய கட்சிகளை ஒரே நேரத்தில் அட்டாக் செய்து தமது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ள அவர், அடுத்த கட்டமாக கட்சியை பலப்படுத்தவும் அதிக உறுப்பினர்களை சேர்க்கவும் நிர்வாகிகளை முடுக்கிவிட்டுள்ளார். முழுமையான அதே நேரத்தில் தீவிரமான அரசியல் பணியில் இறங்கியுள்ள நடிகர் விஜய் கட்சியை பலப்படுத்த முக்கிய முடிவுகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு கட்சியைப் போலவும் மாவட்ட செயலாளர்களை நியமித்து வலுவான கட்டமைப்பை கட்டமைக்க முடிவு செய்துள்ளார் என்று நிர்வாகிகள் கூறி வருகின்றனர். ஒவ்வொரு மாவட்டம் தோறும் தமிழகம் முழுவதும் நிர்வாகிகளை கூட்டி கருத்து கேட்பு பணிகளை துவங்க உத்தரவிட்டுள்ளார். அந்த பணிகளும் வேகம் எடுத்துள்ளன. மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை கூட்டி ஒன்றியம், பகுதி, பேரூர், கிளை நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் தலைவர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருகின்றன. அவர்களின் கருத்துக்கள், எதிர்பார்ப்புகள், பரிந்துரைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இதில் ஒரு முக்கிய விஷயத்தை நடிகர் விஜய் கையாள்கிறார். தமது தீவிர ரசிகராகவும் விஜய் மக்கள் இயக்கத்தில் தீவிரமாக பணியாற்றியவர்களுக்கும் முக்கியத்துவம் தர இருக்கிறார். அவர்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும் விதமாக பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்களை மக்கள் இயக்கத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு அளிக்க எண்ணியுள்ளார். மற்ற கட்சிகளைப் போல மாவட்டம் வாரியாக செயலாளர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றனர். மொத்தம் 100 மாசேக்கள் முதல் கட்டமாக நியமிக்கப்படக்கூடும். சட்டசபை தொகுதிகள் வாரியாக அந்த பட்டியலை தயாரிக்கும் பணிகளும் ஏற்கனவே தொடங்கி பட்டியலும் தயாரிக்கப்பட்டதாக தெரிகிறது. அவ்வளவு அஜாக்கிரதையாகவும் அசாதாரணமாகவும் கட்சி பணிகளில் இறங்கக்கூடாது. கட்சிகளில் அரவணைப்பும் அதே நேரத்தில் அதீத அரசியல் செயல்பாடுகளும் முக்கியம் என விஜய் எதிர்பார்க்கிறார். அவரின் எண்ணங்களுக்கு ஏற்க நாங்கள் செயல்பட தயாராகி வருகிறோம் என்று நிர்வாகிகள் கூறியுள்ளனர். கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் நியமன விவகாரத்தில் நடிகர் விஜயின் நடவடிக்கைகளையும் அரசியல் நிபுணர்கள் உற்று நோக்கி வருகின்றனர். இது பற்றி அவர்கள் கூறியுள்ளதாவது: தாம் யாரை எதிர்பார்க்கிறோம் என்பதை பட்டவர்த்தனமாக அறிவித்துவிட்டு அரசியல் களத்தில் நடிகர் விஜய் களம் இறங்கியிருக்கிறார். அரசியல் சூது அவ்வளவு எளிதானது அல்ல. மிக ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதையெல்லாம் தெள்ளத் தெளிவாக உணர்ந்து புரிந்து அதற்கேற்ப செயல்பாடுகளில் கவனம் செலுத்தி வருகிறார் என்று சொல்லலாம். அதன் முன்னோட்டமாக 100 மாசேக்கள் என்ற பிளானை விரைவில் எதிர்பார்க்கலாம்.
கட்சிக்குள் நிர்வாகிகள் நியமனம் மற்றும் அதன் அறிவிப்பை தொடர்ந்து எழும் பூசல்கள் தான் கட்சியில் தற்போதைய நிதர்சனம் என்ன என்பதை வெளிப்படுத்தும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். Thanks for watching. Like, share and subscribe the channel.